Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க தானே போகிறீங்க? ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டி இப்போ சீரியஸாக இருக்காங்க. இது எல்லாத்துக்கான நம்ம ராஜலட்சுமி பண்ண ஒரு முட்டாள்தனமான செயல் தாங்க. அப்படி என்ன நடந்துச்சு, எதனால் சீரியஸாக இருக்காங்கன்றதை வந்து சொல்கிறேன். சரி வாங்க சீரியலுக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்ற விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏற்கனவே நடந்தது உங்களுக்கு தெரியுங்க. நம்ம வெண்பா குட்டி காதை பிடிச்சி இழுத்து அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையாகி மல்லி சண்டை போட்டது அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ராஜலட்சுமி இதே கோவத்தோட மல்லி வந்து கீழே நின்றுட்டு இருக்காங்க. எங்கன்னா வெளியே, வீட்டுக்கு வெளியே. மேலே இருந்து ராஜலட்சுமி ஒரு சின்ன பூத்தொட்டி இருக்குது, அதை வந்து அவன் மேலே தள்ளி விட்டுடலான்னு யோசிச்சுட்டு இருக்கான். காலையில் நான் அவ்வளோ பேச்சு பேசுனால அந்த பூச்செட்டை தள்ளி உன்னை நான் கொல்ல தாண்டி போகிறேன் அப்படின்ற மாதிரி மேலே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு ரஞ்சிதா வந்துட்டு தள்ளு தள்ளுங்க தள்ளுங்க சித்தி, ஒரே போடு தான், அவன் சாவட்டும், அவன் உயிரோட இருக்க வேணாம், நான் அப்புறம் விஜய் மாமா கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ரஞ்சிதா உசுப்பேத்த. இதை கேட்டால் ராஜலட்சுமி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாம யோசிச்சுட்டே இருக்காங்க. யோசிச்சுட்டே இருந்துட்டு நீங்கள் தள்ளுறீங்களா நான் தள்ளட்டுமான்னு சொல்லிட்டு ரஞ்சிதா பட்டுன்னு தட்டிடுறாங்க. பூத்தொட்டி மேலேருந்து நேராக கீழே மல்லி மேலே விழ போயிட்டுருக்குங்க. ஆனால் அந்த டைமில் எதிர்பாராத ஒரு தப்பு நடந்துச்சுங்க. என்னென்னு பார்த்தா மல்லியம்மா நம்ம வெண்பா குட்டி ஓடி வந்து மல்லியம்மா கட்டி பிடிக்க லைட்டாக மல்லி ஒரு கொஞ்சம் நவுறாங்க. வெண்பா குட்டி மேலே விழுந்துருந்துங்க அந்த தொட்டி தொட்டி வெண்பா குட்டி மேலே விழுந்து வெண்பா அடிபட்டு ஐயோ அம்மான்னு கத்துறாங்க. நம்ம மல்லி என்ன நினச்சி மேலே வந்து பார்த்துட்றாங்க யாரா பண்ணதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கீழே துடிக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து காரில் ஏற்றிட்டு நேராக மல்லியை கூப்பிட்டு குழந்தைய கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. பின்னாடியே ரஞ்சிதா ராஜலட்சுமி ஓடி போகிறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் அட்மிட் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறாங்க, டாக்டர் தலையில் வந்து விழுந்ததுனால ரொம்ப அடிபட்டுருக்கு, எதுவாக இருந்தாலும் நான் அப்புறம் சொல்கிறோம், 24 ஹவர்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜய் என்ன பண்ணுறதுல பைத்தியக்காரன் விழுகிறாங்க. ஒரு பக்கம் மல்லியும், இன்னொரு பக்கம் ராஜலட்சுமி ரஞ்சிதாவும் நேராக வராங்க. ஒரு குழந்தைய கூட ஒழுங்காக பார்த்துக்க முடியாது அப்படின்னு கேட்க உடனே நம்மளோட மல்லி கையை பிடிக்கிறா. ராஜலட்சுமி கையை பிடிச்சிட்டு, நீ தானே தள்ளி விட்ட, நான் பார்த்தேன், நீங்கள் ரெண்டு பேரும் மேலே இருந்த பார்த்தேன் விழும்போதே, அப்புறம் இருக்கும்போது எப்படி பூத்தொட்டி தன்னால் கீழே விழுந்துச்சு, எல்லா தப்பும் உங்களோட தான், வேணும்னு என் மேலே தள்ளுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாகிறாங்க. என்ன நீ என்ன உன் இஷ்டத்துக்கு கதை கட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி மல்லியை போட்டு அடிக்க போகிறாங்க. உடனே நம்ம மல்லி ராஜலட்சுமி கையை பிடிச்சிட்டு, ஏண்டி நீ பண்ண தப்புக்கு என் வெண்பா குட்டியை இப்படி பண்ணிட்டு இல்லை, நான் சும்மாவே இருக்க மாட்டேன், உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கையை புட்டிச்சு இழுத்து ஒரு முறுக்கு முறுக்குறாங்க. பல வாரம் உன்னை கணத்தில் வைக்கிறாங்க. ராஜலட்சுமியும் பேன் முழிக்கிற. உடனே விஜயை சப்போர்ட்டுங்க மல்லி, ஏன்க்கா அப்படி பண்ணிட்டேன், என் பொண்ணை கொல்றதுக்காக தான் நீ வெளிநாட்டிலேருந்து வந்தேன், உன்னை யார் ஃபாரின்லேருந்து வர சொன்னது, நான் வர சொன்னேன், தேவையில்லாமல் வந்து என் குடும்ப விஷயத்துல ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன், உன்னை நான் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் கத்தி விட என்ன பண்ண தெரியாம ராஜலட்சுமி முழிக்கிறாங்க. டேய் அவள் தான் சொல்கிறான்னா நீ அதை நம்புறியாடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்க, இல்லைக்கா நீ பண்ணுறது சரியில்லை, இனிமேல் நீங்கள் இருக்க வேணாம், வீட்டை விட்டு வெளியே போ, இனிமேல் நீ எனக்கு தேவையில்லை, நீ எங்கேருந்து வந்து அங்கேயே போயிடு, இனிமேல் என் குடும்ப விஷயத்தில் தலையிடாத, நீ யாரோ நான் யாரோ, என் பொண்ணுக்காக தான் நான் எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன், என் பொண்ணுக்கே இந்த நிலைமைன்னா நீங்கள் யாருமே எனக்கு தேவையில்லை, சொந்தம் வேணாம் பந்தம் வேணாம், போகும்போதே அந்த சனியனையும் கூப்பிட்டு போயிடு, ரஞ்சிதா வேணாம் அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்க டேடேன்னு சொல்ல வெளியே போறியா இல்லையான்னு பலான்னு ஒரு கணத்தில் வைக்கிறாங்க. டக்குன்னு ராஜலட்சுமி கண் முழிக்கிறாங்க. என்னடான்னு பார்த்தா இதில் அவங்களுக்கு வந்த கனவு, நம்ம தம்பியை நம்மளை வீட்டை விட்டு துரத்துறான் அப்படின்ற மாதிரி கனவு கண்டு திக்குன்னு முழிக்கிறாங்க. இதனால் ராஜலட்சுமி மூஞ்சி ஃபுல்லாக அப்படியே பேய் ஓடுதுங்க. என்ன பயந்தாங்க, வீட்டை விட்டு துரத்திட்டா சோத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு. ஃபாரின் ரிட்டர்ன் ஃபாரினில் போய் சோறு திம்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். பட் சடனாக துரத்திட்டா கேவலம், அசிங்க, அவமானங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் என்ன நடக்கிறத அடுத்த அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் நண்பர்களே. மறக்காமல் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிடுங்க. Thank you so much. Tata, see you, bye.